பேச்சுரிமை யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப்பை மறைந்த ஹிட்லருடைய ஆவி பிடிச்சுக்கிட்டு உழுக்குதா என்று என்ற கேள்வி சந்தேகம் பலமாக எழுகிறது. இப்போ எனக்கு கிரீன்லாண்ட் வேணும் என்று குதிக்க ஆரம்பித்திருக்கிறார் ட்ரம்ப். ஆனால் ட்ரம்ப் சொல்லுகின்ற இந்த விஷயத்தை சற்று ஆழமாக பார்க்க வேண்டும். சும்மா அவர் கேட்கல. அதனால தான் ஹிட்லருடைய ஆவி அவரை பிடிச்சிக்கிட்டு உழுக்குதோ என்னன்னு நம்ம ஒரு கேள்வியை, ஒரு காமெடியான கேள்வியை வச்சோம். கிரீன்லாந்து என்பது வட துருவம், ஆர்க்டிக் துருவத்திற்கு மிக அருகில் இருக்கின்ற நாடு. அதற்கு அருகில் இருக்கின்ற நாடு முன்னாள் நார்வே காலனி. ஆயிரத்தி இரநூறு, அதாவது பரி பதினோராம் நூற்றாண்டுல எல்லாம் நார்வேஜியன் அண்டர் நார்வேஜியன் நார்வேஜியனுடைய காலனியாக இருந்தது. அதன் பிறகு டென்மார்க் டேனிஷ் காலனியாக வருது. தொடர்ந்து டேனிஷ் காலனியாக தான் இருந்தது. காலனி என்று சொல்வதை விட ஒரு நல்லுறவு, ஒரு இணக்கமான நாடு மாதிரி. டென்மார்க்கில் தான் அவங்களுக்கு பக்கம், நார்வேயும் பக்கம். இருந்தாலும் டென்மார்க்கோடு அதிக அவர்கள் பழக்கம், உறவு முறை எல்லாம். இந்த கிரீன்லாந்தை பற்றி ஒரு சுவையான வரலாறு உண்டு. இளம் இரண்டாம் உலகப் போரில். இரண்டாம் உலகப் போர் தொடங்கிய உடனே ஹிட்லர் மாதிரி ஒரு ஹிட்லரை போல ஒரு இராணுவ நிபுணத்துவம் வாய்ந்த மனிதரை பார்க்க முடியாது. அவருக்கு அமைந்த ஜெனரல்ஸும் அப்படித்தான். General Manstein, general Guderian, general Rommel, இன்னும் நிறைய ஜெனரல் ரன்ஸ்டட், இவங்கெல்லாம் மிகப்பெரிய இராணுவ நிபுணர்கள். ஆஸ்திரிய இராணுவ பள்ளியில் அகாடமியில் படித்து முடிச்சுட்டு பட்டம் வாங்கி வந்தவர்கள் குதேரியன் போன்ற ஜெனரல்ஸ் எல்லாமே. அவங்க வந்து ஹிட்லர் அவர்களோடு கலந்து பேசி ஒரு முடிவு செய்கிறார். அது என்னவென்றால், ஹிட்லர் வந்து நாசி படை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அடிக்கிறாங்க. அடித்த உடனே முப்பத்தி ஐந்து நாட்களில் போலந்தை கபலீகரம் பண்ணிடுறாங்க. அதன் பிறகு ஏப்ரல் எட்டாம் தேதி டென்மார்க்கை நான்கு மணி நேரத்தில் சரணடைய வைக்கிறாங்க. மே பத்தாம் தேதி நார்வே நார்வே ரெண்டு மாதம் ஆகுது அவங்க சரணடைகிறதுக்கு. அதன் பிறகு அதற்கு முன்பாகவே மே பத்து பெல்ஜியம் ஒன்று ஒரு பதினைந்து நாள், நெதர்லாந்து ஒன் வீக், பிரான்ஸ் ஒரு ஒன்றரை மாதம். அப்போ அதன் பிறகு லக்சம்பர்க், கிரீஸ், அப்படி போய்கிட்டே இருக்கார். அப்பொழுதுதான் அவர்களுக்கு தங்க அவர்களுடைய எதிர்கால திட்டத்திற்கு மிக முக்கியம் என்னன்னா, அட்லாண்டிக் பெருங்கடலில் நிலவுகின்ற அந்த தட்பவெப்பம். அட்லாண்டிக் பெருங்கடல் என்பது குளிர் மிகுந்தது, பனிக்கட்டிகள் நிறைய கிடக்கும். ஆர்க்டிக் பக்கத்தில் இருக்குல்ல, மிர மிதக்கும் பனிப்பாறைகள், அங்கிருந்து வீசுகின்ற பனி புயல்கள், இவற்றை பற்றியெல்லாம் சரியான தகவல்கள் தெரிவதற்கு ஒரு ஃபோர்காஸ்ட் செட்டப் வேணும். அதை முன்னாள் அலைட், அதாவது கைப்பற்றப்பட்ட அந்த நேச நாட்டு காலனிகளில் வைக்கிறதுக்கு அவருக்கு விருப்பம் இல்லை. எப்படியும் உளவு தகவல்கள் போயிடும், அதை பற்றிய உளவு தகவல்கள் அலைட்டுக்கு அவங்களுக்கு அமெரிக்காவுக்கோ லண்டனுக்கோ எல்லாருக்கும் போயிடும். அதனால் நமக்கு ஒரு ஆர்க்டிக்கை ஒட்டி இருக்கிற அட்லாண்டிக் கடல் பகுதிக்கு தோதாக ஆர்க்டிக்கை ஒட்டி இருக்கிற ஒரு இடம் வேணும்னு உடனே கிரீன்லாந்தில் அவங்க தங்களுடைய இந்த செட்டப்பை ஃபோர்காஸ்ட், இந்த வெதர் பற்றிய செட்டப் பண்ணுறதுக்காக, அந்த தகவல்களை தெரிவிப்பதற்காக முதலில் குறிப்பாக மேற்கிலிருந்து கிழக்காக வீசும் பனிப்புயல்கள் அந்த மாதிரியான நேரத்தில் தங்களுடைய யூ போட்டுகளை எப்படி செலுத்துவது, அதாவது சப்மரீன் என்று அழைக்கப்பட்ட யூ போட்டுகள் ஜெர்மனியினுடைய கடற்படைக்கு அந்த தகவல்களை கொடுத்து உதவுவதற்கு, இதற்கெல்லாம் அவர்களுக்கு ஜெர்மனிக்கு ஒரு வானிலை அறிவிக்கின்ற ஒரு இடம் தேவைப்பட்டது. அதனால தான் அவங்க கிரீன்லாந்துக்குள்ள ரகசியமாக நுழைந்து அது டென்மார்க்கை பிடிச்சிட்டாங்க. டென்மார்க்குடைய காலனி தான் இருந்தாலும் கிரீன்லாந்தை முழுமையாக கைப்பற்றி அங்கே போய் தங்களுடைய ஆயிரக்கணக்கான சோல்ஜர்களை வைப்பதற்கு அவர்களுக்கு அதை க கூட்டி கழிச்சு பார்க்கல அது தேவையில்லைன்னு பார்க்குறாங்க. ஜஸ்ட் ரெண்டு ஸ்டேஷனை நிறுவிட்டு வாங்கின உடனே இவங்க ஸ்லெட்ஜில் எல்லாம் எடுத்துக்கிட்டு போயிட்டு சாபின்கிற ஐலண்டில் ஒரு தீவில் அந்த கிரீன்லாந்துடைய சாபின் என்ற இடத்திலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றில் நிறுவுறாங்க. அதன் பிறகு நாற்பத்தி ரெண்டில் அமெரிக்காவால் கண்டுபிடிக்கப்பட்டு அழிக்கப்படுகிறது. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்றில் பாஸ்கெய்கர்ங்கிற இடத்துல அந்த இடத்துலையும் அமைக்கிறாங்க. நாற்பத்தி நாலில் நாற்பத்தி மூன்று அதன் பிறகு நாற்பத்தி நாலில் அவங்களே எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. ஏதோ ஒரு காரணத்துக்காக அவங்க எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. நாற்பத்தி நாலுல எல்லாம் ஜெர்மனி தோற்க ஆரம்பித்து விட்டது. இந்த வெதர் போர்காஸ்டுக்காகத்தான் கிரீன்லாந்து அவங்க விரும்பினாங்க. இப்பொழுது கிரீன்லாந்து எனக்கு வேண்டும் என்று அடம் பிடிக்கிறார் திரு டொனால்ட் ட்ரம்ப், அமெரிக்க அதிபர். என்ன தெரியுமா, ட்ரம்பினுடைய இந்த பேச்சுக்கு பின்னணியிலே மிகப்பெரிய விஷயம் இருக்கிறது. கிரீன்லாந்தை கேட்கிறார், நேட்டோ நாடுகளோடு ஒரு உரசல் போக்கை கொண்டு வருவதற்காக இந்த செய்தியை அவர் சொல்லுகிறார். அது என்னன்னா, நேட்டோவினுடைய மிகப்பெரிய இராணுவ அமைப்பை வைத்திருப்பது அமெரிக்கா. மிகப்பெரிய செலவு பிடிக்கின்ற செயல் நே தனக்க தன்னுடைய இராணுவத்தை நேட்டோ இராணுவமாக காட்டுறார். இப்படி இந்த நேட்டோ என்ற அமைப்பினுடைய மிகப்பெரிய இராணுவமாக அமெரிக்க இராணுவம் தான் இருக்கிறது. அந்த நேட்டோ படைக்கு பிரிட்டன், பிரான்ஸ் உள்ளிட்ட ஸ்வீடன், டென்மார்க், ஜெர்மனி, போலந்து போன்ற நாடுகள் கொடுக்கின்ற தொகை, வரி இதெல்லாம் குறைவு. நேட்டோ படைக்கு உங்களுடைய துருப்புகளை அனுப்புங்கன்னா ஏதோ பேருக்கு காரணத்துக்கு ரெண்டு முந்நூறு நானூறு சோல்ஜர்ஸ் அனுப்பிட்டு, ரெண்டு ட்ரக்கை அனுப்பிட்டு, ரெண்டு ஆர்டிலரி பீஸை அனுப்பிட்டு இவங்க பாட்டுக்கு பேசாமல் இருக்காங்க.
இவர்களிடம் அந்த செட்டப்பை குறைத்து கொண்டார்கள். ஐரோப்பிய நாடுகள் மிக விவரமாக என்ன பண்றாங்கன்னா, தங்களுக்கான இராணுவ கட்டமைப்பு செலவை கம்ப்ளீட் கைவிட்டுட்டு, தங்க அவங்கள்ட்ட இராணுவம்லாம் அவ்வளோ பெருசாக இல்லை, தங்களுடைய இராணுவ கட்டமைப்பை கைவிட்டு விட்டு தங்களுடைய இராணுவத்திற்கான ஆன செலவை, தங்களுடைய உள்கட்டமைப்பு வசதி, தங்களுடைய பொருளாதார மேம்பாடு, மக்களுக்கான வசதி செய்து கொடுப்பது, இதில் அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணி செலவு பண்ணிடுறாங்க. ஆனால் இந்த நேட்டோ நாடுகளுக்கு ஒரு பிரச்சனை என்றால் வருவதற்கு அமெரிக்கா தான் இராணுவத்தை அனுப்ப வேண்டும். அது நேட்டோ இராணுவம்ங்கிற பேரில் அவங்களுடைய இராணுவம் தான். பல லட்சம் நேட்டோ இராணுவ வீரர்களுக்கு அமெரிக்கா தான் சம்பளம் கொடுக்குது. அந்த எக்யூப்மெண்ட்ஸ், ஆர்டிலரிஸ், டேங்குகள், விமானப்படை, கேரியர்ஸ், இதுக்கெல்லாம் அவன் பெரிய செலவு பண்ணிக்கிட்டு இருக்கான். அதற்கு இவர்கள் கட்டுகிற வரி, இவர்கள் கொடுக்கின்ற டிவிடெண்ட் என்பது, டிவிடெண்ட் சொல்ல முடியாது, இவர்கள் கொடுக்கின்ற பங்களிப்பு என்பது மிக மிக குறைவாக இருக்கிறது. இந்த செலவு அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய செலவாகுது. அதனால் இனி நேட்டோ இராணுவம் தேவையில்லை என்ற ஒரு சூழ்நிலைக்கு ட்ரம்ப் வருகிறாரோ என்னமோ தெரியவில்லை. ஏன் நாம் நேட்டோ இராணுவத்திற்கு நாம் செலவழித்துக் கொண்டிருக்க வேண்டும்? அவர்களுடைய பாதுகாப்பிற்கு, ஐரோப்பிய நாடுகளுடைய பாதுகாப்பிற்கு ஏன் நாம் செலவழிக்க வேண்டும்? அதற்கு பதிலாக ரஷ்யாவோட ஒரு நட்பை உருவாக்கி கொண்டால் நேட்டோ இராணுவத்தை கலைத்துவிட்டு அமெரிக்க இராணுவம் என்று மட்டும் ஒன்றை வைத்துக்கொண்டு இந்த லத்தீன் அமெரிக்க நாடுகளோடு நேசமாக நடந்து கொண்டால் அமெரிக்காவில் பொருளாதார சீரழிவை கட்டுப்படுத்தி அமெரிக்காவினுடைய பொருளாதார சீரழிவை தூக்கி நிறுத்தி விடலாம் என்று கணக்கு போடுகிறார் ட்ரம்ப். அதனால்தான் அவர் நேட்டோவிலிருந்து விலகுவதற்கு, நேட்டோவை அப்படியே கலைத்து விடுவதற்கான ஆயத்த பணியாக இப்பொழுது தனக்கு கிரீன்லாந்து வேண்டும் என்று கேட்கிறார். கிரீன்லாந்து வேண்டும் என்று கேட்ட உடனே உடனடியாக டென்மார்க், நார்வே, ஸ்வீடன் போன்ற நாடுகள் எதிர்வினையாற்றி இருக்கின்றன. அதெல்லாம் தர முடியாது, இது என்ன பைத்தியக்காரமான தீர்னு, இது என்ன கால காலனி ஆதிக்க மனோபாவமா என்றெல்லாம் இவர்கள் கேட்பது ட்ரம்புக்கு புரியும். இப்படி கேட்பார்கள் என்றும் தெரியும். ஆக முதல்ல ஒரு ட்ரம்பை தூக்கி போட்டிருக்காரு. ட்ரம்ப் ஒரு துருப்புச்சீட்டை இறக்கி ஆடுகிறார். இதனுடைய அடுத்த கட்ட நகர்வு என்பது நேட்டோவிலிருந்து தலையை கழட்டி கொள்வது. நேட்டோ என்ற அமைப்பிலிருந்து ஒன்று தன்னுடைய இராணுவ இதை தலையை கழட்டி கொண்டு வெளியேறுவது, அல்லது நேட்டோ இராணுவம் வேணுமா, இவ்வளவு செலவாகுது, உங்களுடைய பங்களிப்பு பத்தாது, ஆண்டுக்கு இத்தனை லட்சம் டாலர், இத்தனை கோடி டாலர் கொடுத்துருங்க, நேட்டோ இருக்கட்டும் என்று பேரம் பேசுவார் ட்ரம்ப். அதிலே தான் வந்து நிற்பார். நேட்டோ இராணுவத்திற்கு அமெரிக்கா மட்டுமே செலவழித்துக் கொண்டிருக்கிறது, ஆகவே இனி என்னால் முடியாது, அப்படி வேண்டுமென்றால் நேட்டோ உயிர் உயிரோட்டமாக இருக்க வேண்டும் என்றால் நீங்கள் ஒரு நாட்டிற்கு இத்தனை கோடி டாலர் தந்துருங்க, இல்லாட்டினா உங்களுடைய இராணுவத்தினுடைய நேரடி பங்களிப்பை நீங்கள் கொடுங்க, எனக்கு தேவையில்லை என்று சொல்ல போகிறார் ட்ரம்ப். நேட்டோவினுடைய இராணுவத்திற்கு செலவழிப்பது தான் அவருக்கு மிகப்பெரிய ஒரு வேலையாக இருக்கிறது, மிகப்பெரிய செலவு பிடிக்கும் விஷயமாக இருக்கிறது. இதை இதிலிருந்து தலையை கழட்டி கொள்வதற்கு தான் ட்ரம்ப் பார்க்கிறார்.
அதற்கு அவருக்கு லத்தீன் அமெரிக்க நாடுகளுடைய ஒத்துழைப்பு தேவை தேவை அதற்காக வெனிசுலா மேல் பாய்ந்திருக்கிறார். இது எப்படி அவர் அங்கே ஒத்துழைப்பு எடுப்பார் என்பதை நாம் வரும் காணொலியில் கூட நாம் பார்க்கலாம், கொஞ்சம் கொஞ்சமாக பேசலாம். ஆனால் குறிப்பாக நேட்டோவில் மிகப்பெரிய மாற்றங்களை ட்ரம்ப் உருவாக்குவார் என்பது என்றுதான் தெரிகிறது. ஏனென்றால் ஒன்று, நீங்கள் செலவை பகிர்ந்துக்கிறீங்க ஈக்குவலாக, இல்லையா என்னுடைய இராணுவத்தோடு நான் இருந்துக்கிறேன், உங்களுடைய இராணுவத்தை கொடுங்க, உங்களுடைய வீரர்களுக்கு நீங்களே சம்பளம் கொடுங்க, நீங்களே எக்யூப்மெண்ட் தேவையான எக்யூப்மெண்ட்டை கொடுங்க, செலவை என்னுடைய தலையில் சுமத்தாதீர்கள் என்று சொல்லப் போகிறார். இதற்காகத்தான் அவர் ரஷ்யாவோடு மிகப்பெரிய நட்பை, நெருங்கிய நட்பை அவர் கொண்டாடுகிறார். ஏன்னா ரஷ்யாவை காட்டித்தான், ரஷ்யாவை பார்த்து தான் இந்த பிற ஐரோப்பிய நாடுகள் பயப்படுகின்றன. ஆகவே இப்பொழுது ரஷ்யாவை நட்பு நாடாக வைத்துக் கொண்டால் இவர்களோடு பேரம் பேசுவதற்கு எளிது. ரஷ்யாவும் அமெரிக்காவோட நட்போடு இருக்கு. இனி இவர் ட்ரம்ப் நம்மளை கை வழிட்டா நம்ம எங்கே போகிறது, நம்மகிட்ட மிலிட்ரி எல்லாமே நம்ம கலைச்சிட்டா நீ திருப்பி புதுசாக புதிதாக மிலிட்ரியை கட்டமைக்க வேண்டுமா என்ற ஒரு எண்ணத்திற்கு ஐரோப்பிய நாடுகள் வருவார் வருவார்கள். அப்போ எது சரி ப லாபகரமானது, ட்ரம்ப்போட இருக்கிறதா அல்லது வேணாம் எங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தனித்தனியாக தங்களுடைய இராணுவத்தை உருவாக்கி கொள்வதா அல்லது அடுத்த பொது தேர்தல் வரை காத்திருப்பதா ஜனநாயக கட்சி வரும் என்று. இதுதான் நேட்டோ நாடுகளுக்கு முன்புள்ள விஷயம். ஆகவே இப்பொழுது ட்ரம்ப்புக்கு ஹிட்லருடைய ஆவி பிடித்து ஆட்டுகிறது. எங்கேயாவது நல்ல மந்திர நம்ம ஊருக்கு வந்தார்னா மந்திரவாதியை கூட்டிகிட்டு போய் வேப்பிலை அடித்து கயிறு கட்டி விடலாம் ட்ரம்ப்புக்கு. அவர் வருவாரா? மீண்டும் ஒரு காணொலியிலே சந்திக்கிறேன். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை அழுத்துங்கள், கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.